Hi guys, இஞ்சி தொக்கு எப்படி செய்கிறதுங்க வீடியோ தான் போட்டிருக்கிறேன். லாஸ்ட்டாக முன்னாடி உள்ள வீடியோஸில் ஒரு இதில் இஞ்சி தொக்கு காமிச்சிருந்தேன். அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க சப்ஸ்கிரைபர்ன்றதை விட வெல்விஷர்னு சொல்லலாம். Because நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், சிலது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து நம்மளோட தேவைக்காக பண்ணுறோம். பட் ஒரு தம்ஸ்அப் பண்ணுறதோ ஒரு சஜஷன் ஆர் கமெண்ட்ஸ் பண்ணுறது வந்து ஒரு அவங்களுக்காக நம்ம ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட சஜஷனை கமெண்ட்டில் சொல்கிறது வந்து ரொம்ப ரேர். ஈவன் நானுமே அப்படி தான் நிறைய இதில் பண்ணுவேன். பட் அந்த கமெண்ட்டை வாசிக்கும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. ஸோ அப்படி எனக்கு எப்போவுமே கமெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு வெல்விஷருக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து அந்த இஞ்சி தொக்கு வந்து நீங்கள் செ ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டா ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது இருந்த ஒரு டாக்டர் உங்கள் கூட இருந்த மாதிரி. Because இஞ்சிங்கிறது நம்ம செரிமானத்துக்கு எப்போதுமே ஹெல்ப் ஆகும். நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் இதை சாப்பிட்டுக்கிட்டு, இல்லைன்னா ஒரு நான்வெஜ் சாப்பிட்டாலோ ஒரு புளிப்பான ஐட்டங்கள்லாம் எடுத்து எடுக்கும்போது இப்போல்லாம் நம்ம ரெகுலராக அந்த வீக்லி ஒன்ஸ் இஞ்சி கொடுக்குறதுலாம் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது இது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் ஆகும். டைஜஷன் ஏன் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறோன்னா, நம்ம சாப்பாடு வெறுமனே சாப்பிட்றத விட அந்த சத்துக்கள் கரெக்டாக உடலில் உறிஞ்சி சேர்றதுக்கு, சத்து சேரணும்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி சேர்றதுக்கு இந்த மாதிரி இஞ்சிகள்லாம் ரொம்பவே ஹெல்ப் ஆகும். இதில் என்ன நீங்கள் கவனிக்கணும்னா, நான் கொடுத்துருக்க அளவுலேயே எடுத்துக்கோங்க. என்ன கவனிக்கணும்னா, இஞ்சி வந்து ரொம்ப லேசாக சீவணும். ரொம்ப தண்டி தண்டியாக வெட்டி போட்டோம் அப்படின்னா சொத சொதன்னு ஆயிரும். லேசாக வெட்டி நல்லா வறுக்கும்போது அது நல்லா முறுமுறுன்னு வறுந்துருக்கும். அது கூட கொஞ்சம் வெங்காயம் நான் காமிச்ச மாதிரி கொஞ்சம் பூண்டு, அப்புறம் லாஸ்ட்டாக தேங்காயும் கருவேப்பிலை இலையும் போட்டு நல்லா வறுத்து வச்சுட்டு அது கூட நான் காமிச்ச மசாலா ஒரு ஸ்பூனு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூ ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள், உப்பு, இது அதுலேயே அந்த சூடான இதுலேயே போட்டு வரவும் போது நல்லா அதுவும் அது கூட மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டு நான் காட்டியிருக்க மாதிரி நல்லெண்ணெயில் தாளிக்கணும். நல்லெண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் போட்டுட்டு அப்புறம் இந்த அரைச்ச கலவையும் போட்டு நல்ல எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க விட்டு கெட்டியாகணுன்னு இட இறக்கணும். நான் காமிச்சிருக்க பதத்தை பார்த்துக்கோங்க. இதில் உப்பு, புளி, காரம், கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அதுக்கு தான் இந்த வெல்லம். இவ்வளவும் சேர்த்து நீங்கள் அந்த டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இறக்கி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா one week or ten days வரைக்கும் இருக்கும். பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் கொடுத்து சாப்பிட்றது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். Thank you.